வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். காந்தியின் உண்மையான கனவுகள் மற்றும் போதனைகளை காங்கிரஸ் கட்சி நிறைவேற்ற தவறிவிட்டது. பீகார் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. ஒடிஷா மாநிலத்தை 25 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி கொண்டு சென்றுள்ளார் அம்மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சனம். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் அனுசரிப்பு. காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் மரியாதை. குவைத்தில் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மத்திய அரசுக்கு மீண்டும் கடிதம். மே மாதத்திற்கு 2.5 TMC தண்ணீரை தமிழகத்திற்கு கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும். காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு. வாக்குக்காக அவதூறு கருத்துக்களை வெளியிடுவதை பிரதமர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை. சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்ட உரிய அனுமதி பெறப்பட்டுள்ளதா? கேரள அரசுக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் கேள்வி. மறைந்த ஈரான் அதிபரின் உடலுக்கு இன்று இறுதிச் சடங்கு. இந்தியா முழுவதும் அரசு அலுவலகங்களில் தேசிய கொடியை அரை கம்பத்தில் பறக்கவிட்டு துக்கம் அனுசரிப்பு. ஈரானில் புதிய அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் ஜூன் 28ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. உலக பாரா தடகள போட்டி சாம்பியன்ஷிப் வட்டெறிதலில் இந்தியாவின் ஏக்தா பியான் தங்கம் வென்று சாதனை. விரிவான செய்திகள். காங்கிரஸ் கட்சி ஒரே குடும்பத்திற்காக மட்டுமே சேவை செய்து வருவதாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். பீகார் மாநிலத்தில் இன்று பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். மோதிகரி பகுதியில் உள்ள காந்தி மைதானத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், காந்தியின் உண்மையான போதனைகள் மற்றும் கனவுகளை காங்கிரஸ் கட்சி நிறைவேற்ற தவறிவிட்டதாக தெரிவித்தார். மேலும் காங்கிரஸ் கட்சி நாட்டில் உள்ள ஒரே குடும்பத்தினருக்காக மட்டுமே சேவை செய்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். முன்னதாக பீகாரின் கிழக்கு சம்பரம் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது 5ஆம் கட்ட மக்களவைத் தேர்தலில் இண்டி கூட்டணியின் எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்று பிரதமர் குறிப்பிட்டார். வசதியான வீட்டில் சொகுசாக வாழ்ந்தவர்கள் நாட்டு மக்களின் கடின உழைப்பை உணர்ந்து கொள்வது என்பது சாத்தியமில்லை என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். மேலும் 60 ஆண்டு காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி ஆட்சிகள் 3ஆம் மற்றும் 4ஆம் தலைமுறைகளின் வாழ்க்கையை சீரழித்து விட்டதாக பிரதமர் குற்றம் சாட்டினார்.
ஒடிஷா மாநிலம் 25 ஆண்டுகள் பின்தங்கி இருப்பதாக பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா கூறியுள்ளார். ஒடிஷா மாநிலம் கெந்துஜரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், முதலமைச்சர் நவீன் பட்நாயக் ஒடிஷா மாநிலத்தை 25 ஆண்டுகள் பின்னோக்கி கொண்டு சென்று விட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் மாநிலத்தில் வாழும் 25 லட்சம் பேர் வீடுகள் இல்லாமல் இருப்பதாகவும் 26 லட்சம் பேர் இன்னும் குடிநீர் இன்றி இருப்பதாகவும் அமித்ஷா புகார் தெரிவித்தார். மேலும் பாஜக ஆட்சி அமைந்தால் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றும் அமித்ஷா தெரிவித்தார். முன்னதாக தெற்கு தில்லியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், தில்லி யூனியன் பிரதேசத்தில் மொத்தமுள்ள 7 மக்களவை தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் ஊழல் புகாரில் சிறை சென்ற அரவிந்த் கெஜ்ரிவால் தமது முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகாதது ஏன் என்றும் அமித்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஏய் கமான்யா, இவ்ளோ தூரம் வந்துட்ட, வீட்டுக்கு வந்துட்டு போ.
மேதினி, மேதினி, ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன எதுக்கு நிக்க சொல்ற? என்ன நிக்க சொல்ல உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
என்னை என்ன வேணாலும் திட்டிட்டு போ, அத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. டைம் என்னாச்சு? ஒரு வயசு பொண்ணு வீட்டுக்கு வர நேரமா அது?
இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ. நான் எவன் கூட வேணாலும் போவேன், எவ்வளவு நேரம் வேணாலும் சுத்துவேன், தேவைப்பட்டா என்ன வேணாலும் பண்ணுவேன்.
மேதினி!
சக்தி IPS திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் DD தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. மக்களவைத் தேர்தலில் இண்டி கூட்டணி 300 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளரும் தில்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக அரவிந்த் கெஜ்ரிவால் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் இண்டி கூட்டணிக்கு ஆதரவு அலை வீசி வருவதாக கூறினார். அக்கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் தேசிய ஜனநாயக கூட்டணியின் எதிர்பார்ப்புக்கு மாறாக இருக்கும் என்றும் கெஜ்ரிவால் குறிப்பிட்டார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் 33வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி தில்லியில் உள்ள அவரது நினைவிடமான வீர் பூமியில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மூத்த தலைவர் சோனியா காந்தி, நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ப. சிதம்பரம், சச்சின் பைலட் மற்றும் தொண்டர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனிடையே பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினத்தில் அவருக்கு மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார்.
ராகுல் காந்தி தன் தந்தையுடன் இருக்கும் புகைப்படத்தை தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அதில், தந்தையே, உங்கள் கனவு எனது கனவாகவும் உங்கள் நம்பிக்கையே எனது பொறுப்பாகவும் மாறியுள்ளது என்றும், தங்கள் நினைவு இன்று மட்டுமல்ல என்றைக்கும் எனது நெஞ்சில் நிறைந்திருக்கும் என்றும் ராகுல் காந்தி உருக்கமாக குறிப்பிட்டுள்ளார். ஹரியானா மாநிலத்தில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda வாகன பேரணியாக சென்று வாக்கு சேகரித்தார். ஹரியானா மாநிலத்தின் ரோட்டாக் மக்களவை தொகுதியில் வரும் 25ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பாஜக வேட்பாளரான அரவிந்த் சர்மாவை ஆதரித்து JP Nadda வாகன பேரணியாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டார். பாஜக தலைவர் JP Nadda இன்று மாலை தில்லியில் உள்ள சாந்தினி சவுக் பகுதியில் சாலை வழி பேரணியில் பங்கேற்கிறார். தொடர்ந்து பாலம் பகுதியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். ஜனதாதள் MP Prajwal ரேவண்ணாவின் பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய கோரி கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக அம்மாநில உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் தெரிவித்துள்ளார். பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள ரேவண்ணா தற்போது வெளிநாட்டில் உள்ள நிலையில் அவர் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இந்நிலையில் ரேவண்ணாவின் பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய கோரி மத்திய அரசுக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதியுள்ளதாகவும் இதற்கு மத்திய அரசு செவி சாய்க்கும் என்று தாம் நம்புவதாகவும் பரமேஸ்வர் தெரிவித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் முக்கிய தலைவரும் தில்லியின் முன்னாள் துணை முதலமைச்சருமான மணிஷ் சிசோடியாவின் காவலை இம்மாதம் 31ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்து புதுதில்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் முக்கிய தலைவரும் தில்லியின் முன்னாள் துணை முதலமைச்சருமான மணிஷ் சிசோடியா கலால் வரி தொடர்பான ஊழல் வழக்கில் சிக்கி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் அவரை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி CBI கைது செய்தது. பின்னர் அமலாக்கத்துறை வழக்கிலும் அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் கலால் வரி தொடர்பான வழக்கு வரும் 31ஆம் தேதி விசாரணைக்கு வரவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மணிஷ் சிசோடியாவின் நீதிமன்ற காவல் மீண்டும் நீட்டிப்பு செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குவைத்தில் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மத்திய அரசுக்கு மீண்டும் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் குவைத் கடலோர காவல் படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களை விடுவிக்க வலியுறுத்தி மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த பிப்ரவரி மாதம் கடிதம் எழுதியிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரை அந்த மீனவர்கள் விடுவிக்கப்படாத நிலையில் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என இன்றைய நாளிதழ்களில் செய்தி வெளியாகி உள்ளது என்றும், இந்த விவகாரத்தில் மத்திய அரசு தூதரக ரீதியில் நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நினைவூற்றல் கடிதத்தை தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா எழுதியிருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவது தொடர்பாக சுற்றுச்சூழல் துறை மற்றும் தேசிய வனவிலங்குகள் வாரியத்தின் அனுமதி பெறப்பட்டிருக்கிறதா என கேரள அரசுக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியுள்ளது. இடுக்கி மாவட்டம் தேவிக்குளம் தாலுகா வட்டவடா பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதியில் அமராவதி நதியின் நீர் ஆதாரத்தை தடுக்கும் வகையில் கேரள அரசு தடுப்பணை கட்டி வருகிறது. இது குறித்து விசாரணை நடத்தி அமராவதி பகுதி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என தமிழக அரசு வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த விவகாரத்தை தாமாக முன்வந்து இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் முன் அனுமதி பெற்று அணை கட்டப்படுகிறதா என கேரள அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளது. உரிய அனுமதி பெற்றிருக்காவிட்டால் உடனடியாக தடுப்பணை கட்டும் நடவடிக்கையை நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தீர்ப்பாயம் அறிவுறுத்தியுள்ளது. மத்திய தொழிலக பாதுகாப்புத்துறை, இந்திய கடல்சார் வாரியம் ஆகியவற்றின் தடையில்லா சான்று பெற்ற பிறகே உர ஆலையை திறக்க வேண்டும் என்று தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பளித்தது. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி இரவு திடீரென இந்த குழாயில் சேதம் ஏற்பட்டு குழாயில் தேங்கியிருந்த வாயு வெளியேறத் தொடங்கியது. இதனால் அமோனியா வாயு காற்றில் கலந்து பரவத் தொடங்கியது. இதனால் மக்களுக்கு வாந்தி, மயக்கம், கண் எரிச்சல் போன்றவை ஏற்பட்டது. பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து தொழிற்சாலையை தற்காலிகமாக மூட உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் அமோனியா வாயு கசிந்து ஏராளமானோர் பாதிக்கப்பட்ட வழக்கில் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் விதிமுறைகளை முறையாக உர தொழிற்சாலை நிறுவனம் கடைபிடிக்க வேண்டும் என்றும், சம்பந்தப்பட்ட துறைகளிடம் இருந்து தடையில்லா சான்று பெற்ற பின் ஆலையை மீண்டும் இயக்க அனுமதிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகம் முழுவதும் பழுதடைந்த பேருந்துகளை பழுதுபார்த்து மக்கள் அச்சம் இல்லாமல் பயணம் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என அரசுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொதுமக்களுக்கு சிறப்பான சேவை செய்து வந்த தமிழக போக்குவரத்து துறை கடந்த 3 ஆண்டு கால திமுக ஆட்சியில் சீரழிந்து போய் இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். அஇஅதிமுக ஆட்சியில் லாப நஷ்ட கணக்கு பார்க்காமல் தேவைப்படும் போதெல்லாம் புதிய பேருந்துகள் வாங்கி இயக்கப்பட்டதால் மக்கள் சிரமமின்றி பேருந்து பயணம் மேற்கொண்டதை எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது மழை பெய்யும் நிலையில் பேருந்துக்குள்ளேயும் மக்கள் குடைப்பிடிக்க வேண்டிய அவலநிலை ஏற்பட்டிருப்பதாக அவர் கூறியுள்ளார். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பதை மறந்து திமுக அரசு சுயநலத்திற்காக அரசு போக்குவரத்து துறையை காவு வாங்க முயற்சிப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு நாளை ஒட்டி ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அக்கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இன்று காலை மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் அறிவியல் ரீதியாக வறுமையை ஒழிக்க கனவு கண்டவர் ராஜீவ்காந்தி என்றும், பஞ்சாயத்து ராஜ் மூலம் அரசியல் அதிகாரத்தை பெற்றுத் தந்தவர் என்றும், உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக இந்தியாவை கொண்டு சென்றவர் அவர் என்றும் தெரிவித்துள்ளார். இதுபோன்று அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் திருநாவுக்கரசு, KV Thangabalu, நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் உள்ளிட்ட பலரும் மரியாதை செலுத்தினர். சர்வமத பிரார்த்தனை இசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம். வளிமண்டல சுழற்சி காரணமாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழ்நாட்டில் பரவலாக இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையத்தின் இயக்குநர் செந்தாமரை கண்ணன் தெரிவிக்கையில்,
தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்துள்ளது. 38 இடங்களில் கனமழையும் 6 இடங்களில் மிக கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் 16 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் அநேக இடங்களிலும் அதற்கடுத்த 3 நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
மேலும் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மதுரை, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், தேனி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலையின் தென் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை 22ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து 24ஆம் தேதி வாக்கில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகள், கேரள கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த 4 நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ள மீனவர்கள் 23ஆம் தேதிக்குள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
கடந்த 24 மணி நேரத்தில் நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் 16 சென்டிமீட்டர் மழையும், தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையில் 14 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் பகுதியில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை நிரம்பியதால் அணையிலிருந்து 1046 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதேபோல் கோதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திற்பரப்பு அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் உபரி நீர் திறக்கக்கூடும் என்பதால் கரையோரங்களில் வசிப்பவர்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பேருந்து நிலையம், வாலாஜாபாத், ஒரிக்கை உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதன் காரணமாக குளிர்ந்த காற்று வீசியது. தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
வாக்குக்காக அவதூறான கருத்துக்களை வெளியிடுவதை பிரதமர் நரேந்திர மோடி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் அவதூறாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டிற்கு வரும்போதெல்லாம் தமிழையும் தமிழக மக்களையும் உயர்வாக பேசும் பிரதமர் வெளி மாநிலங்களில் செல்லும் போது, குறிப்பாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழகத்தை பற்றி அவதூறாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளத்தில் உள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சோழர் காலத்து சுயம்புலிங்க பெரியநாயகி அம்பாள் உடனுறை அரங்குளநாதர் கோவில் வைகாசி திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய வைகாசி விசாக திருவிழாவின் முக்கிய நிகழ்வான வைகாசி விசாக தேரோட்டம் நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட முதல் தேரில் அரங்குளநாதர் பிரகதாம்பாளும், இரண்டாவது தேரில் பெரியநாயகி அம்பாளும் எழுந்தருளினர். தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். 4 ரத வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்த தேர் மாலை கோவிலை வந்தடைந்தது. இங்கு நாளை தெப்பத் திருவிழா நடைபெறவுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பு பகுதிகளை மாவட்ட ஆட்சியர் உமா இன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்த அவர் பாதிக்கப்பட்ட வீடுகள், சாலைகளை உடனடியாக சீரமைத்து தர வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மழைநீரை அகற்ற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பான இடங்களில் மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். டெங்கு காய்ச்சல் பரவலை தடுக்க கொசு ஒழிப்பு பணிக்கும் உத்தரவிட்டுள்ளார். வேலூரைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் வேலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி மூளைச்சாவு அடைந்து உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடல் உறுப்புகளை அவரது குடும்பத்தினர் தானமாக வழங்க முன்வந்தனர். இதனை அடுத்து அவரது இதயம், கல்லீரல், நுரையீரல், கண்கள், சிறுநீரகம் உள்ளிட்டவை தானமாக பெறப்பட்டு மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டது. உடல் உறுப்புகளை தானம் செய்த சத்யாவின் உடல் அவரது சொந்த ஊரான குடியாத்தம் அடுத்த சென்னாங்குப்பம் கிராமத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவரது உடலுக்கு தமிழக அரசின் சார்பில் குடியாத்தம் கோட்டாட்சியர் சுபலட்சுமி இறுதி மரியாதை செலுத்தினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் இயங்கும் 400க்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் இன்று ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் வாகனங்களின் அவசரகால கதவு, சிசிடிவி கேமரா வசதி, படிக்கட்டுகள் போன்ற வசதிகளை ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது குறைபாடுகள் கண்டறியப்பட்ட வாகனங்களுக்கு தகுதிச் சான்றிதழ் வழங்கப்படாத நிலையில் அந்த வாகனங்கள் பள்ளி திறப்பதற்கு முன்பு அவற்றை சரி செய்து தகுதிச் சான்றிதழ் பெற வேண்டுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு நாளை முன்னிட்டு விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் தலைமையில் அக்கட்சியினர் விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் ராஜீவ்காந்தியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், LTTE அமைப்பிற்கு 5 ஆண்டுகளுக்கு மத்திய அரசு தடை விதித்திருப்பதை வரவேற்பதாக தெரிவித்தார். மேலும் இந்தியா கூட்டணி பொய் பிரச்சாரம் செய்வதாக TTV Dinakaran தெரிவிப்பதை விமர்சித்த அவர், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள் எப்போதும் பக்க பலமாக இருப்பார்கள் என்றும் தெரிவித்தார். போதை பழக்கத்திற்கு இளைஞர்கள் ஆளாவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். 2024-25 ஆண்டில் தமிழக அரசால் கொள்முதல் செய்யப்படும் சன்ன ரக நெல், சாதாரண ரக நெல் ஆகிய இரண்டுக்கும் குவிண்டாலுக்கு 700 ரூபாய் வீதம் ஊக்கத்தொகை வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் நடப்பாண்டில் சுமார் 30 லட்சம் டன் அளவுக்கு மட்டுமே நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது எனவும், 2024-25 ஆண்டில் 40 லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்படுவதாக வைத்துக் கொண்டால் கூட அதற்கு குவிண்டாலுக்கு 700 ரூபாய் வீதம் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டால் ஆண்டுக்கு 2800 கோடி மட்டுமே தான் செலவாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். செயல்பாடு மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக சில வாராந்திர சிறப்பு ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து 8, 15, 22, 29 ஆகிய தேதிகளில் மங்களூர் சென்ட்ரல் கோயம்புத்தூர் வாராந்திர சிறப்பு ரயில், அதே தேதியில் மறுமார்க்கத்தில் இயக்கப்படும் கோயம்புத்தூர் மங்களூர் சென்ட்ரல் வாராந்திர சிறப்பு ரயில் 7, 14, 21, 28 ஆகிய தேதிகளில் கொச்சுவேலி ஹஸ்ரத் நிசாமுதீன் இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் மறுமார்க்கத்தில் 10, 17, 24 மற்றும் ஜூலை 1 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும் ஹஸ்ரத் நிசாமுதீன் கொச்சுவேலி இடையேயான சிறப்பு ரயில் 21, 23, 28, 30 ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூர் வேளாங்கண்ணி இடையேயான சிறப்பு ரயில் மறுமார்க்கத்தில் 22, 24, 29 மற்றும் ஜூலை 1 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் உள்ளிட்டவை ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காந்தியின் உண்மையான கனவுகள் மற்றும் போதனைகளை காங்கிரஸ் கட்சி நிறைவேற்ற தவறிவிட்டது. பீகார் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. ஒடிஷா மாநிலத்தை 25 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி கொண்டு சென்றுள்ளார் அம்மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சனம். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் அனுசரிப்பு. காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் மரியாதை.
குவைத்தில் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மத்திய அரசுக்கு மீண்டும் கடிதம். மே மாதத்திற்கு 2.5 TMC தண்ணீரை தமிழகத்திற்கு கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும். காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு. வாக்குக்காக அவதூறு கருத்துக்களை வெளியிடுவதை பிரதமர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை. சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்ட உரிய அனுமதி பெறப்பட்டுள்ளதா? கேரள அரசுக்கு தென் மண்டல பசுமை தீர்ப்பாயம் கேள்வி. மறைந்த ஈரான் அதிபரின் உடலுக்கு இன்று இறுதிச் சடங்கு. இந்தியா முழுவதும் அரசு அலுவலகங்களில் தேசிய கொடியை அரை கம்பத்தில் பறக்கவிட்டு துக்கம் அனுசரிப்பு. ஈரானில் புதிய அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் ஜூன் 28ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. உலக பாரா தடகள போட்டி சாம்பியன்ஷிப் வட்டெறிதலில் இந்தியாவின் ஏக்தா பியான் தங்கம் வென்று சாதனை. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.